வணக்கம்மா. இப்போ வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு login வச்சுட்டு நிறைய இது எப்படி பதியுதுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பேஜுக்குள்ள லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். இதில் ஸ்டூடெண்ட் login இல் போய்க்கோங்க. login as ஸ்டூடெண்ட்டில் அவங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை அடிச்சுக்கோங்க. நம்பர் இது பண்ணிவிட்டு நம்ம சைன்இன் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட வியூ அப்ளிகேஷன்ஸ் வரும். வியூ அப்ளிகேஷன்ஸுக்கு கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த பேஜ் வந்துடும். ஏன்னா நம்ம எல்லாமே முதல்ல ஏற்றிட்டோம். அதனால நம்மளுக்கு இந்த பேஜ் டைரெக்டாக வந்துடும். இதை முந்தின ஸ்டெப்பு பண்ணாதவங்க முந்தின வீடியோவை போய் பாருங்கள். அதில் உள்ள ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் நம்ம இது உள்ளே வந்து இப்போ பண்ண போகிறோம். அந்த ப்ராசஸ் தொடர்ச்சியாகவும் இந்த பேஜ் வரும். அப்படியே முடிக்கிறவங்களும் முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம பதிய ஆரம்பிக்கணும். COA பதிகிறவங்க COA மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேவாம்மா? COA மட்டும் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து COAயும் போகிறாங்க, Type அண்ட் ஷார்ட்டனும் போகிறாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு நல்லா கவனிச்சுக்கோங்க. Type ரைட்டிங் போகிறேன். ஓகேவா? Type writing English senior. English சீனியரை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கிலீஷ் சீனியரில் அவங்க வந்து என்ன இதில் போகிறாங்கன்னா CBE computer பேஸில் போகிறாங்க. இல்லை நான் சப்போஸ் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போகிறேன் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்னா ப்ரைவேட்டை சூஸ் பண்ணி மிஷினோட கம்பெனி நேம் அண்ட் நம்பரை இது பண்ணி நீங்கள் பேமெண்ட் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன்னா இன்ஸ்டியூட்டில் போகிறவங்க இதில் உங்கள் இன்ஸ்டியூட் நேம் அடிங்க, அப்ரூவல் நேம் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு இன்ஸ்டியூட் நேம் கீழே காட்டும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவாம்மா? இந்த மாதிரி தான் நடக்கும். இப்போ இல்லை நான் CBE test போகிறேன் அப்படின்னா computer based examination own location, அதாவது இன்ஸ்டியூட்ல இருந்து இல்லைனா வீட்டில் இருந்து எழுதுகிற மாதிரியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் இது அவங்க வந்து இன்ஸ்டியூட்டில் எழுதுறாங்க. So remote from own location போட்டுக்கிறேன். எக்ஸாம் சென்டர்னா நீங்கள் பாலிடெக்னிக் அந்த மாதிரி வரும். ஸோ நான் ரிமோட் போட்டுக்கிறேன். Type ரைட்டிங். அடுத்த Type ரைட்டிங் தமிழ் சீனியர். சீனியரும் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், கம்ப்யூட்டர் பேஸ்ட் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதையும் ரிமோட் ஓன் லொக்கேஷனில் போட்டுக்கிறேன். இப்போ இவங்க ஷார்ட்டனை நான் செலக்ட் பண்ணணும். ஓகேவா? Type ஷார்ட்டன் இருந்தால் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஷார்ட்டனில் அவங்க இங்கிலீஷ் ஜூனியர் போகிறாங்க. இங்கிலீஷ் ஜூனியர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ரிமோட் ஃப்ரம் லொக்கேஷன் போட்டுக்கிறேன். இதே வந்து ஷார்ட்டன் தமிழ் ஜூனியர்னு இருக்கு, அவங்க சீனியர் போகிறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனை வந்து நான் வந்து என்னென்னா இது வந்து ரீவல்யூஷன் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட நான் இதை பதிஞ்சுக்கலாம். ஸோ இதுவரை உள்ளதை நான் பதிஞ்சுக்கிட்டேன். ஓகேவாம்மா? ஃபஸ்ட்டு இதை போட்டுருவோம். சரியா? இப்போ உங்களுக்கு இதில் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஷார்ட் அண்ட் இங்கிலீஷ் ஜூனியர் வந்து நான் TMP மாற்றிறேன்னு வச்சுக்கோங்க. மேலே உள்ளது CPT CBE exam, கீழே உள்ளது வந்து இது நம்மளுக்கு என்ன டிஎம்இல இன்ஸ்டியூட் ரெஜிஸ்ட்ரேஷனில் அந்த பையனை அனுப்புகிறேன்.
அனுப்புகிறேன். நம்ம இன்ஸ்டியூட் நேமை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? செலக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், இப்போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அமௌண்ட் வந்திருக்கு. ஓகேவாம்மா? அந்த அமௌண்ட் எது எதுக்கெல்லாம்னு நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து சிபி கட்டணும்ல, இந்த ஷார்ட்டனுக்குள்ள அமௌண்ட், அதாவது ஷார்ட்டனுக்குள்ள அமௌண்ட் வந்து எங்கே போட்டிருக்கு, இங்கே போட்டிருக்கு 100 ருபீஸ் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே பார்த்தீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங் தமிழ் சீனியருக்கு மொத்தம் உள்ள பைசா போட்டிருக்கு. ஓகேவா? அப்போது ஒரே அப்ளிகேஷனில் நான் என்ன பண்ணியிருக்கேன், இது வந்து private மாதிரி தானே, ஓன் லொக்கேஷனுங்கிறது ப்ரைவேட்டுக்கும் பொருந்தும் இன்ஸ்டியூட்டுக்கும் பொருந்தும், அப்படி தானே? அப்போ இதுவும் அப்ளை பண்ண முடியுது. அதே நேரத்தில் நான் ட்ரெடிஷ்னல் மெத்தடும் அப்ளை பண்ண முடியுது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மொதல் வந்து என்னது ஷார்டன் பண்ணிக்கோங்க, டைப்ரைட்டிங் முதல்ல பண்ணிக்கோங்க. ஓகேவாம்மா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்துக்கிறேன். ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்தா அவங்களோட விவரம் வருது. ஓகேவா? இம்பார்ட்டன்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, cannot be change after registration. என்ன once you proceed to payment and complete registration your personal information, photo, education qualification முதற்கொண்டு நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா cannot be modified அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துட்டு எக்ஸாமினேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்குது அவங்கள்ட்ட அப்படின்னு பார்த்துட்டு இது பண்ணுங்க. ஓகேவா? இப்போ ரீவால்யூஷன்னாலுமே ரிசல்ட் வந்த பிறகு பண்ணிங்கன்னா நான் கொஞ்சம் நல்லதுமா. ஓகேவா? பிறகு அதுக்கப்புறம் பண்ண முடியலன்னா போச்சு. அதனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இந்த ரெண்டும் நீங்கள் வந்து போகிறது இது வந்து உங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து அந்த இது போயிடும். ஸோ வந்து கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னதாயிரும், ஓகே ஆகி எல்லாம் முடிஞ்சிடும். இது முடிஞ்சதுக்கு பிறகு தன்னாக்கில் திருப்பி இந்த பேஜ் ஆன் ஆகும். அதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், COA. ஓகேவாம்மா? COA select பண்ணிவிட்டு இப்போ நம்ம டைப்ரைட்டிங் இதில் செலக்ட் பண்ணோன்னா அதில் வராது. COA மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே login ல எவ்வளோ இது பதிய முடியுமோ பதிஞ்சுக்கலாம். எத்தனை எக்ஸாம் பதிய முடியுமோ பதிஞ்சுக்கலாம். அதே மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸாம் இன்ஸ்டியூட், ஒரு எக்ஸாம் ப்ரைவேட்டாக போகிறேன் அப்படின்னாலும் பதிஞ்சுக்கலாம். ஆனால் என்னென்னா உங்களுக்கு அவங்களோட அந்த ஃபோன் நம்பர் தெரியும், அவங்க பாஸ்வேர்டு மட்டும் உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் நம்ம வந்து போய்க்கலாம். ஓகேவாம்மா? Thank you, thank you all.